மறுபடி மறுபடி அதே வார்த்தையை சொல்றீங்க காதல் நாராசமா போயிரு விட என்ன ஒரு பாலம் கேடத்துல பிடிச்சு சொல்லி நான் உங்களை பாலம் கேட்கு சொல்லலாம் அப்படி சொல்லல ஆனா நீ சொன்னதை அதுக்கு சொல்றேன்

இதுக்கு மேல அவங்க கிட்ட கேக்காதீங்க சார் மத்த ஊர்ல எல்லாம் சொல்றேன் சார் நீங்க உட்காருங்க சார் டேய் கிட்ட வராத காலை மிதிச்சிடுவாரு சார் உங்களுக்கு காளி அண்ணன் தெரியுமா சார் யோ எனக்கு காளியே தெரியாது அவங்க அண்ணன் எப்படியா தெரியும் யாரா அந்த காளி அண்ணன் டேய் சும்மா உனக்கு தெரியாது அவர்தான்டா கோப்பா எனக்கு தெரியாம அப்பா வா டேய் சார் கோயம்புத்தூர்ல பெரிய மில் ஓனர் காளி அண்ணன் கவுண்டர் தெரியுமா சார் உங்களுக்கு தெரியுமே அவர் பையன் தான் சார் இவரே அடேடே காளி அண்ணன் கவுண்டர் மகனா இவன் சார் இல்ல சார் மூணாவது பையன் சார்

ய வேலன் பத்தி தெரிஞ்சுக்கிட்டதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் நீங்க என்ன சரியா தெரிஞ்சுக்கல தெரிஞ்சுகிட்டா போச்சு தெரிஞ்சுகிட்டா போச்சு கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல செய்தியோட வர பாய் புல் புல்தாரா போயிடுச்சு இப்படி டூ பண்ணிக்கிறீங்க சும்மாரா உங்க அம்மா என்னடா சொல்லிருக்க ஆயிரம் டூ புட்டு உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ண சொல்லிருக்கு இப்ப எவ்வளவு ஆச்சு ஒன்லி பைவ் ஹண்ட்ரட் இந்த பைவ் ஹண்ட்ரட் என்ன சொல்றேன் தெரியாம அலையிரும் அதுக்காக இப்படியா என்ன பேரு களி அண்ண கவண்டர் அந்த மாதிரி யாருமே இல்ல இல்ல இருக்க இப்போ வந்துட்டு போனது சுமதியோட மாமா மட்டும் இல்லடா ரிட்டையர்ட் போலீஸ் ஐஜி இப்ப கோயம்புத்தூர்ல காளி அண்ணன் கிட்ட போய் விசாரிச்சாருன்னா குட்டு வெளிப்பட்டுமே

என் காதல் கூட்ட கலைக்காம இருந்திருந்தா என் வாழ்க்கையில நேரம் எப்படி எப்படியோ இருந்திருக்கும் வெப்பல பத்தி வெள்ளைச்சாமி இதை பாருங்க பட்லீஸ் உங்க எல்லாருக்கும் சொல்றேன் இனிமே என் பொண்ணுக்கு நீங்க யார் எந்த தொந்தரவும் கூடாது அவ எப்படி வேணாலும் இருக்கட்டும் யார்கிட்ட பேசுற மாதிரி வேணாலும் பேசிக்கட்டும் அவ மனசுக்குள்ளேயே பேசிக்கிறதோட அர்த்தம் எனக்கு மட்டும் தான் தெரியும்